Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரட் மில்க் ஷேக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காஃபி டீ சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி மில்க் ஷேக் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைகளுக்கும் பால் கொடுக்காம இந்த மாதிரி கேரட்டு போட்டு அரைச்சி ஜூஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கலராக வேணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி மில்க் ஷேக் பண்ணி சாப்பிட்டு பாருங்கங்க. நல்ல நம்ம மேனி வந்து கலர் கொடுக்கும் கேரட்டு சாப்பிட்டிங்கன்னா. இது தோலை சீவி எடுத்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் கேரட் எடுத்திருக்கேன். தோலை இந்த மாதிரி சீவிட்டு ரெண்டு பக்கமும் மூட்டை கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கழுவி நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா எல்லாத்தையும் தோலை சீவிட்டு கழுவி எடுத்தாச்சு. குக்கரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முங்குற அளவுக்கு பால் ஊற்றி காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டு எடுத்துடணுங்க. இப்போ விசில் நல்லா விட்டுருச்சு, நல்லா விசிலும் அடங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். டைம் இருந்ததுன்னா நீங்கள் குக்கர்லேயே வைங்க. குக்கர்லேயே வச்சிங்கன்னா லேட்டாகும் ஆறதுக்கு. இப்போ குக்கரில் வந்து நம்ம எடுத்தாச்சு. இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு ஜூஸரில் இல்லைன்னா மிக்சி சாரில் போட்டு, மிக்சி சாரில் அரைச்சாலே உங்களுக்கு க்ரீம் நல்லா கிடைக்கும். கொஞ்சம் நேரம் அரைய விடணுங்க. நல்லா அரைச்சிங்கன்னா எந்த அளவுக்கு அரைக்கமோ அந்த அளவுக்கு க்ரீமி நல்லா கிடைக்கும். கடையில் கூட நமக்கு இந்த அளவுக்கு கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு ஜூஸரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் நட்ஸ் எதுவும் போடணுனாலும் போட்டுக்கிடலாங்க. கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சுகர் ஸ்வீட்டுக்கு தகுந்தபடி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மூடிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் பால் ஊற்றி அரைக்கணுங்க. ஃபஸ்ட்டே நிறைய பால் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் குடிக்கிற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா ஸ்பூன் விட்டு தான் கோரி குடிக்க முடியும். ஸ்ட்ரா போட்டு நம்ம குடிக்கலாங்க. பால் இன்னும் கொஞ்சம் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். ஆடை இருந்ததுன்னா ஆடையோட போட்டு அரைங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே குடிக்கணும்னாலும் குடிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி கொண்டு போகலாங்க. மேலே கொஞ்சம் நட்ஸ் ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு கேரட் மில்க் ஷேக் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு கிளாஸில் ஊற்றி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். மேலே கொஞ்சம் நட்ஸ் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்ட்ரா வச்சு சாப்பிடணுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.